அருணும் ரோஹிணியும் பெங்களூரில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்த்தார்கள். 3 வருடமாக உருகி உருகி காதலித்தார்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று திடமாக முடிவு செய்து இரு வீட்டாரின் சம்மதத்தோடு ரோகிணியின் கழுத்தில் தாலி கட்டினான் அருண். திருமணம் முடிந்து நாட்கள் செல்ல செல்ல காதல் திகட்ட ஆரம்பித்து மெல்ல மெல்ல விரிசல் விழ ஆரம்பித்தது. அன்று அதிகாலையிலேயே ஆரம்பித்தது. மணி 7:30 இருக்கும். ரோஹிணி அவசர அவசரமாக குளித்துவிட்டு ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டு இருந்தாள். அருண், இன்னைக்கு எனக்கு 9 மணிக்கே ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அதனால நான் சீக்கிரம் கிளம்புறேன். ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கு, எடுத்து தோசை ஊத்திக்கோ. சட்னி பண்ண நேரம் இல்லை. பொடி போட்டு சாப்பிட்டுட்டு பிடிக்கலன்னா நீ ஆஃபீஸ் போற வழியில சாப்பிட்டுக்கோ என்று சொல்லிக்கொண்டே அருணின் பதிலை எதிர்பார்க்காமல் வெளியே சென்றாள் ரோஹிணி. தூங்கி எழுந்து தலைவலியோடு சோஃபாவில் அமர்ந்த அருணுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. போ போ, நைட் பேசிக்கிறேன்னு அப்படியே சோஃபாவில் சாய்ந்தான் அருண். அன்று இரவு வீடே இரண்டு பட்டது. இருவரும் சண்டை கோழியாக மாறியிருந்தார்கள். ஏன், நானும் தானே வேலைக்கு போறேன், எனக்கு மட்டும் கஷ்டம் இருக்காதா? ஒரு சில நாள் அட்ஜஸ்ட் பண்ணா என்ன? வீட்டில் சின்ன சின்ன வேலை பண்ணலாம்ல, நானே தான் பண்ணணுமா என்றாள் ரோஹிணி. ஆமாண்டி, இப்படி சின்ன சின்னதான்னு ஆரம்பிச்சு எல்லா வேலையும் என் தலையில கட்டிடுவ என்று எகிரினான். இப்படியே சண்டை நீள ஒரு வழியாக இருவரும் ஆளுக்கு ஒரு அறையில் தூங்கி போனார்கள். அடுத்த நாள் அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார். அருண், வா வா, என்ன இது, வரேன்னு போன்ல கூட சொல்லாம? ரோஹிணி வரலையா? இல்லப்பா, புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவ் போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவன் முகத்தில் தெரிந்த சோகம், கவலை, ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார். அம்மா எங்கப்பா? டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக ஏற்காடு போயிருக்கா, இன்னைக்கு வந்துடுவா. ஏண்டா, நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க? உங்க அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அவ செய்யற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவமனை தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற? Coffee, tea? இருக்கட்டும்பா, ட்ரெயினை விட்டு இறங்குனதும் காஃபி ஷாப்ல குடிச்சிட்டு தான் வந்தேன். உட்காருங்கப்பா, உங்ககிட்ட தனிமையில மனசு விட்டு பேசணும் தான் பெங்களூர்லேருந்து வந்தேன். அம்மா வீட்டில் இல்லாததும் நல்லதா போச்சு.
புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார். தெரியுதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிடுச்சு. என்ன விஷயம்பா? ஏன் இப்படி அவசரமா வந்த? மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. ரோஹிணிய நான் கல்யாணம் பண்ணினது என் வாழ்க்கைய நான் தொலைச்சிட்டனோன்னு பயமா இருக்குப்பா. ஒரே கவலையா இருக்கு. திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார். ஆமாம்பா, என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கறா. தானும் சம்பாதிக்கிறோங்கிற திமிர் அவ உடம்புல ஊறி போயிருக்கு. வெளியே போறது வர்றது சமையல் எல்லாமே அவ விருப்பம்தான். அது மட்டும் இல்ல, நானும் வேலைக்கு போறவ, நீங்களும் வீட்டுல வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துறாப்பா. அவளோட போராடி தோத்து போயிட்டேன்ப்பா. எது பேசினாலும் அது விவாதமா மாறி சண்டையில தான் முடியுது. என்னோட ஒத்து போற எண்ணம் அவ மனசுல துளி கூட இல்ல. பேசாம நல்லபடியா ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுதுப்பா. அருண், உன் மனசுக்கு பிடிச்சவளை தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நாங்க எந்த காலத்திலையும் உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதே இல்லை. இப்பவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு. தனிமைதான் நல்ல விதமா யோசிக்க வைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உன் மேலையும் ரோஹிணி மேலையும் எந்த தப்பும் இருக்கிறதா தோணல. எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது அருண். யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம். முதல்ல நீ போய் குளிச்சுட்டு வா, பேசிக்கலாம் என்றார். அருண் குளித்துவிட்டு வந்து அமைதியாக சோஃபாவில் அமர்ந்து இருந்தான். அருண், என்னடா இது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க? அப்பா கொஞ்சம் முன்னதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. ரோஹிணியை கூட்டிட்டு வரக்கூடாது? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சு. வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிறாளா? அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டு வாப்பா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தாள் அருணின் அம்மா. மருமகளை பற்றி சுமதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் அருண். இன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டிருக்கேன். இன்னைய சமையல் உன்னோட special fried rice, paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள். இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் ரோஹிணியை பிரியப் போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன்? மனம் தவித்தது.
எங்க அருண்? அப்பாவை காணும். அதுக்குள்ள அங்கு வந்தவர் மனைவியுடன் புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா? ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற. அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கட்டுமேன்னு தான் நான் தான் ஃப்ரிட்ஜ்லேருந்து காய்கறிகள் எடுத்து வெட்டி வச்சுட்டு வந்தேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட இந்த உதவி கேட்கணும்னு நினைச்சேன். என் மனசுல இருக்கிறத புரிஞ்சா மாதிரி உடனே செஞ்சிட்டீங்களே என அம்மா சொல்ல, அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கு. எனக்கும் ரோகிணுக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது? சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்து நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு அருண், அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? ரோஹிணி என்ன சொல்றா? நான் பைத்தியம், 3 வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம கேக்குறேன் இல்ல? அது சரி, நீ மட்டும் வந்ததுக்கு ரோஹிணியை கூட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும்டா. அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? 30 வருஷ தாம்பத்தியத்துல உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காம்மா? மகனை விழிகள் அகல பார்த்த சுமதி, அப்பாவை பத்தி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படிடா உன் மனசுல வந்தது? என்னை பார்த்தா நிறைவா வாழற மாதிரி தெரியலையா? அதுக்கு இல்லம்மா, உங்க இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாதுல்ல. அந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, இப்படி எதுவுமே உன் வாழ்க்கையில நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாருன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். புரியுது அருண், உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்க வாழ்க்கையில நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர, அப்படிதானே? அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சவ அருண். உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆனப்போ 18 வயசு. எனக்கு படிப்பின் மேல இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உன் அப்பா தான் என்ன மெடிக்கல் காலேஜ் சேர்த்து படிக்க வச்சாரு. என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையிலேயே சந்தோஷப்பட்டாரு. கடைசி வருஷம் படிப்பு முடியும் சமயம்தான் நீ பிறந்த. உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலா கண் விழிச்சு அவர்தான் உன்னை வளர்த்தாருன்னு சொல்லணும்.
சுமதி, நீ ராத்திரியில கண்ணு முழிக்க வேண்டாம், குழந்தை அழுதா நான் பாத்துக்கிறேன். படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்து சிரமப்படாத. ராத்திரி நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்ட் எடு சுமதி அப்படிம்பார். உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டில நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்க அப்பா தான். கணவன் மனைவிங்கிறது வெறும் 3 முடிச்சுல ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லப்பா. அதையும் தாண்டி உள்ளுணர்வோட ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏத்துக்கணும். அவரவர் நிறை குறைகளோடு வாழறது தான் உண்மையான தாம்பத்தியம். நீ 4 வயசு குட்டி பையனா இருந்தப்போ ஆபீஸ்ல நடந்த கையாடல்ல வேண்டாதவங்க உங்க அப்பாவையும் இழுத்து விட ஒரு வருஷம் வேலை போய் அவர் வீட்டுல இருந்தப்போ என் சேலை துணிமணி கூட துவைச்சு போட்டிருக்காரு தெரியுமா? இங்க பாரு சுமதி, இந்த கேஸ்ல என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போத்தான் போறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான் அப்படிம்பாரு. இன்னைக்கு வரைக்கும் உங்க அப்பாவோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவா தான் நடக்கணும், தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில என்னோட திறமைகளை ஊக்குவிச்சார் உங்க அப்பா. தான் ஒரு சாதாரண வேலையில இருந்தாலும் என்னை உயர்வான இடத்துல வச்சு பார்த்து பெருமைப்படுறாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுசும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்டா. குரல் நிகழ பேசும் அம்மாவை பார்த்தான். அமைதியாகவே அமர்ந்து இருந்தான். அருண், இங்க வா. போன்ல ரோஹிணி இருக்கா, 2 நாளா உடம்பு சரியில்லையாம், ஆபீஸ்க்கு போகாம வீட்டுல தான் இருக்காளாம். நான் தான் தனியா இருக்காளேன்னு ஃபோன் பண்ணி பேசினேன். நீயும் 2 வார்த்தை பேசிடு. சுமதி அழைக்க போனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமா, காய்ச்சல் அதிகமா இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டுல இருக்கேன். நீங்க தான் நான் எப்படி போனா என்னன்னு விட்டு விட்டு போயிட்டீங்க. நீங்க பக்கத்துல இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலம்னு உங்களை பிரிஞ்சு இருக்கிற இந்த சமயத்துல தான்ப்பா தோணுது. நானும் வார்த்தைகள்னால உங்களை நிறைய காயப்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகம் காட்டினால்தான் உங்க மனசுல இருந்து விலகிட்டு வரேன்னு இந்த தனிமை எனக்கு ரொம்ப புரிய வச்சிடுச்சுங்க. நீங்க நீங்க எப்ப வரீங்க? குரல் தழுதழுக்க ரோஹிணி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் அருண். நானும் ஈகோ பார்த்து ரோஹிணி விஷயத்துல கடுமையாத்தான் நடந்திருக்கிறேன். அம்மா சொன்னது போல அவங்கவங்க நிறக்குறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதுல இடம் இல்ல. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனா பிறந்த நானா இப்படி நடந்துக்கிறேன்?
என்னங்க பேச்சையே காணோம், இன்னும் என் மேல இருக்கிற கோவம் குறையலையா? சாரிங்க என்றாள் போனில். அதெல்லாம் இல்லை ரோகிணி, இன்னைக்கு ஈவினிங்கே ஃப்ளைட் பிடிச்சு ராத்திரிக்குள்ள அங்கே வந்துடுறேன். Take care. என்றுமில்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய அருணாக மகன் பேச அவன் மனதில் ஏற்பட்ட சலனங்களும் சஞ்சலங்களும் மறைந்து விட்டதை புரிந்து கொண்டார் அப்பா. அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார்.